கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன், உந்தன் பெருமை சொல்ல வண்ணப்பூ தொடுத்தேன், நீ சூடிக்கொள்ள. இங்கே நான் கொண்ட கைராசியே, அம்மாவள் தந்த அருளாசியே, என்றும் என்னை காக்கும் மகராசியே, வாழ்வேன் நான் உந்தன் புகழ் பேசியே. பிள்ளைகள் மேன்மைக்கெல்லாம் பெற்றவள் ஏணியடா, அக்கறை சேர்வதற்கு அன்னைதான் தோணியடா. காலமெல்லாம் காவலுக்கு தாயிருக்க கவலைகள் ஏது? வெள்ளிக்கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன், உந்தன் பெருமை சொல்ல வண்ணப்பூ தொடுத்தேன், நீ சூடிக்கொள்ள. வாடியம்மா வாழ்த்திடத்தானே, காந்தாரியம்மா உன் மகன் நானே. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன், உந்தன் பெருமை சொல்ல வண்ணப்பூ தொடுத்தேன், நீ சூடிக்கொள்ள.
மாநகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ரேணுகாம்பாள் கோட்டையம்மன் ஆலயத்தில் ஆயிரத்தி நூறு நூத்தி எட்டு பால்குட அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளியில் அனைவருக்கும் அன்னதானமும் நடைபெறுகின்றன. அம்பாளின் அருளாசை பெற அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அம்மனுடைய சிறப்பு.
அம்மன் அம்பாளை வேண்டி வர எல்லாருக்கும் நான் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பாக்கியமும் அம்பாள் வழங்குவாள்.
காட்பாடி ஸ்ரீ ரேணுகாம்மன் கோட்டையம்மன் ஆய ஆலயத்தில் ஆயிரத்தி நூற்றி எட்டு பால் குடம் இன்று எடுக்கப்பட்டது. மக்களால் ஆயிரத்தி நூற்றி எட்டு பேருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது சிறப்பாக. இந்த ரேணுகாம்மன் கோவிலில் யார் என்ன நினச்சி அவங்க மனசில் நினச்சி வேண்டுனாலும் அது அப்படியே நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த அம்மனிடம் தான் கை கூப்பி எழுப்பி வே வேண்டுனா அது உடனடியாக அப்படியே அந்த அம்மன் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரி அது அது போல் நூ ஆயிரத்தி நூற்றி எட்டு பேரும் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றினாங்க இந்த ஸ்ரீ ரே ரேணுகாம்மன் கோட்டையம்மன் ஆலயத்தில்.
பழைய காட்பாடியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ரேணுகாம்பாள் கோட்டையம்மன் ஆலயத்தில் இன்று பால்குடம் அபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இங்கு ஆயிரத்தி நூறு பேர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகின்றன. அம்பாளை வேண்டி வரும் அனைவருக்கும் நல்லாசிகள் பெற வாழ்த்துகிறேன்.